ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். Thai matha rasipalan. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி 15ஆம் தேதி மதியம் 2:32 மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். விருச்சிக ராசி. எனது அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் ராகு பகவானும் லாபஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். எவ்வளவோ கடினமாக உழைத்து விட்டேன், ஆனால் பணம் மட்டும் கிடைக்கவில்லை என்று காத்திருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த தை மாதத்தில் 10ஆம் அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்து வெற்றிகளை, ஜெயத்தை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறார். காரணமே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அந்த கஷ்டத்திற்கான நிவர்த்தி உங்களுக்கு காட்டப் போகிறார். 5ஆம் பாவத்தில் ராகு பகவான் அமர்ந்து சிந்தனைகளை வேறு வேறு இடங்களுக்கு செலுத்தினாலும் சிறு சிறிய பிரச்சனைகளை பெரிதாக உங்களுக்கு பெரிதுபடுத்தி காண்பித்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையை நோக்கி நீங்கள் சென்று கொண்டே இருப்பீர்கள். 6ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் சற்று மன உளைச்சல்களையும் அலைச்சல்களையும் தந்தாலும் நிச்சயமாக தை மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வெற்றியடைய போகிறீர்கள். தை மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாகவே அமையும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.